வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம பார்க்கக்கூடியது சொன்னது நடந்ததும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதகருக்கு நாம் பலன் சொல்லியிருந்தோம். அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அதை எப்படி சொன்னோம், அதே மாதிரி அவர்களுக்கு எப்படி கிடைத்தது, எப்போ கிடைத்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம், என்னிடம் ஜாதகம் பார்த்த நபர்களுடைய இங்கே இந்த இந்த ஜாதகருடைய பெயரை நான் குறிப்பிடவில்லை, அவருடைய ஊரையும் குறிப்பிடவில்லை, மற்ற எந்த ஒரு அவருடைய தனிப்பட்ட விஷயங்களையும் நான் இங்கே குறிப்பிடலை. ஏன் சொல்றோம்னா, இந்த ஜாதகர்கிட்ட அனுமதி பெற்று, அதாவது நாம் பலன் சொல்லி அவருக்கு நடந்த உடனே அவருக்கு அனுமதி பெற்று இந்த ஜாதகத்தை இங்கே பதிவு செய்கிறேன். ஏன்னா இது எப்படி சொன்னோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிந்து கொள்ளணுன்றதுக்காக சொல்கிறோம். ஒரு சில வருடங்களாக என்ன என்கிட்ட ஜாதகம் பார்த்து வரக்கூடிய ஒரு நபர், அவர் நன்றாக படிக்கக்கூடியவர், நல்ல கல்வி திறன் உள்ளவர். அவருக்கு அரசு வேலையில் ஒரு அலாதி பிரியமாக இருந்தது, எண்ணமாக இருந்தது, அது ஒரு லட்சியமாக இருந்தார். தொடர்ந்து படித்து கொண்டு வந்தார். வேறு வேறு வேலைகளில் தற்காலிகமாக இருந்தார். இந்த காலகட்டத்தில் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது அரசு வேலைக்கு நான் முயற்சி செய்கிறேன், கிடைக்குமான்னாரு. அப்போ அவருடைய ஜாதக அமைப்பை வைத்து அவருக்கு எப்படி சொல்லியிருந்தோன்றதை பார்க்கலாம். முதல்ல அந்த ஜாதகத்தில் உள்ள டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். கடக லக்னம் அவருக்கு, ரிஷபத்தில் சந்திரன், அதாவது பதினொன்னுல லக்னத்துக்கு பதினொன்னுல சந்திரன், பதினொன்னுலேயே வந்து சூரியன் இருக்காரு. பத்தாம் வீட்டில் செவ்வாயும் புதனும், சுக்கிரன் பன்னிரெண்டுல இருக்காரு. சனியும் கேதுவும் ஒன்பதாம் வீட்டில், அதாவது மீனத்தில் இருக்காங்க. குரு ஆறுல இருக்காரு. கேதுவானவர் சாரி ராகுவானவர் இருக்கக்கூடியது மூன்றாம் வீடு கன்னியில் இருக்காரு. இப்படி ஒரு இந்த ஒரு ஜாதகத்துடைய அமைப்பு இது. இந்த சைடில் நம்ம போட்டிருப்போம் பாருங்க, இந்த கட்டம் தெரியும். இந்த ஜாதகருக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத கேள்வியாக இருந்துச்சு. எப்படி கிடைத்தது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடியது முதலே அடிக்கடி நம்ம சொல்றது தான், சூரியன், செவ்வாய், குரு, சனி, இந்த நான்கும் ராஜ கிரகங்கள் சொல்லுவோம். அது எதன் அடிப்படையில் சொல்றோம்னா, மேச லக்னத்துக்கு காலபுருஷத்துல மேசம்தான் முதல் லக்னமாக வரும். அங்கே உச்சம் பெறக்கூடியவர் சூரியன், அங்கே ஆட்சி பெறக்கூடியவர் செவ்வாய். அதுக்கு நாலாம் வீடு கடகம், கடகத்தில் உச்சம் பெறக்கூடியவர் குரு. ஏழாம் வீடு சுக்கிரனுடைய வீடு இருந்தாலும் அங்கே உச்சம் பெறக்கூடிய கிரகம் சனி. காலப்புருஷத்துக்கு பத்தாம் வீடாக வர்றது மகரம், மகரத்தின் அதிபதி சனி, அங்கே உச்சம் பெறக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த கிரகங்கள் தான் அரசு வேலைக்கு முக்கியமாக இருக்குது. இதோட சில கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது சந்திரனுடைய வலு இதுக்கு முக்கியமாக இருக்குது. சந்திரனும் ஓரளவுக்கு வலுவாக இருக்கும்போது அந்த பலன் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இன்னொன்று அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை ஜாதகருக்கு அதிகம் கிடைக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் நல்லா பாருங்க, பத்தாம் அதிபதி அப்படிங்கிறது தான் ஒரு தொழிலை வேலையை குறிக்கக்கூடியவர். குறிப்பாக அரசு வேலைக்கெல்லாம் பத்தாம் இடத்தை பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம்ங்கிறதும் அவருக்கு ஒரு ஜாதகத்தில் வேலையை தான் குறிக்கும். மற்றவற்று கீழ் வேலை செய்யக்கூடிய அமைப்பை குறிக்கும் ஆறாம் வீடு. அதாவது தினக்கூலி, மாதக்கூலி, வருட அதாவது இந்த ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கிறது, இப்படி கூலிக்காக வேலை செய்யக்கூடியதெல்லாம் ஆறாம் வீடு வரும். அங்கு இந்த ஜாதகத்தில் நம்ம சொன்ன ரூல் படி பார்த்தீங்கன்னா செவ்வாயானவர் பத்துல திக்பலம் பெற்றிருக்கார், பத்துல ஆட்சி பெற்றிருக்கார். லக்னாதிபதி ரொம்ப நல்லா வலிமை பெற்றிருக்கார். அது சந்திரனா இருக்கார் பாருங்க. அது கடக லக்னத்துக்கு பதினொன்னுல உச்ச நிலையில சந்திரன் இருக்கார். சந்திரன் உச்சம் பெற்றிருக்காரு. பத்துல அதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு. அதோட ஆறாம் அதிபதியான குருவும் ஆறுல ஆட்சி பெற்றிருக்கார். இன்னொன்னு, இந்த குரு வந்து பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார் இல்லைங்களா? அப்போ அந்த பத்தாம் இடம் ரொம்ப வலிமை ஆகுது. பத்துல செவ்வாய் இருந்தாலே, சூரியன் இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் குரு குருவுக்கு இருந்தா கூட அது வந்து இந்த கிரகங்களுடைய வீடா இருக்கணும். முக்கியமா ஒன்றுக்கொன்று வந்து பாருங்க, சூரியனுடைய வீடு, செவ்வாயுடைய வீடு, அதோட பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு, சனியோட வீடு, இந்த கிரகங்கள் ஒன்றுக்கொன்று மாற்றி அமர்ந்து கொள்ளக்கூடிய நிலை, தொடர்புகள் அதிகமாகும் போது அவருக்கு அரசு வேலை கிடைக்கும். அப்போ இதுல ரொம்ப வலிமையா இருக்கு இல்லையா, அதனால அரசு வேலை கிடைக்குது. சனியும் கூட பாருங்க, இவருக்கு வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார், செவ்வாய் தன் வீட்டில் இருக்கார், குரு தன் வீட்டில் இருக்கார். இந்த அமைப்போட சூரியனை சனி பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. கேதுவோடு சனி இருக்கக்கூடிய நிலை இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் அவருக்கு சில வகையில சில தடுமாற்றத்தை, அதாவது வேலை கிடைக்கிறதுல சில பிரச்சனைகளை தடுமாற்றத்தை கொடுத்துச்சு. அதனால வந்து இவருக்கு அதுல தாமதம் ஏற்பட்டுச்சு, தடை ஏற்பட்டுச்சு. ஆனாலும் இந்த வலிமையான செவ்வாய், குரு பார்வை பெற்ற செவ்வாய், வலிமை பெற்ற இந்த சந்திரன், இதெல்லாம் வந்து இவருக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு மிக மிக முக்கிய கிரகங்களா இருக்கு. இது மாதிரி அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது அது நிலைக்கணும்னு ஒரு விஷயம். மூணாவது அவரே விரும்பி அதை அந்த இதில் இருக்கணும், நிலைத்து இருக்கணும். சிலர் வந்து அரசு வேலை கிடைத்து அதுல இருந்து விட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு கிடைக்கிறது போல வந்து அது தடைபடக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்படி ஒவ்வொரு ஜாதகங்கள்ல அந்த கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் அதை நாம தெளிவாக பார்க்க முடியும். அதனால இந்த ஜாதகருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டே, அவர் வந்து நீண்ட நாள் வாடிக்கையாளர் இருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு வேலை இந்த இவருடைய ஜாதக அடிப்படையில் எப்போ கிடைச்சதுன்னா குருவுடைய திசையில சனியுடைய புத்தி இந்த வருடம் கிடைத்திருக்கு அவருக்கு. சரிங்களா? அப்போ இதுல குரு ஆறாம் வீட்டு அதிபதியா இருக்காரு. சனி ஒரு வகையில எட் ஏழு எட்டு கூடையவராக இருந்து ஒன்பதுல இருந்தா கூட இந்த குருவுடைய திசை அவருக்கு வலிமை பெற்றிருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த கோச்சாரத்தில் உள்ள கிரக பயிற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமாக வேலை செஞ்சிருக்கு. அதெல்லாம் இணையும் போது இவருக்கு அரசு வேலையை உறுதிப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். இது போல் ஒவ்வொரு ஜாதகங்களில் சில ஜாதகங்களில் பத்தில் சூரியன் இருப்பார், ஆனால் ஆட்சி பெறாட்டியும் அவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். சிலருக்கு பத்தில் செவ்வாய் இருக்கும், ஆட்சி பெறாட்டியும் கிடைக்கும். அதுக்கு வந்து காரணம் மற்ற கிரகங்களுடைய தொடர்பு, சனி சூரியன் தொடர்பு, அதே போல் செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன் அந்த தொடர்பு, பத்தாம் தேதியோட தொடர்பு, குருவுடைய பார்வை, இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. சிறு சிறிது இருந்தால் பல ரூல்ஸ் இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் ரொம்ப வலிமை பெற்ற பத்தாம் வீட்டில் திக்பலம் பெற்ற செவ்வாய், அதை குரு பார்த்தது இவருக்கு ஒரு சிறந்த ஒரு நிலையை கொடுக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவருக்கு மென்மேலும் இவர் பெரிய ஒரு உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய வாய்ப்பு உள்ளவர். பிற்காலத்தில் இப்போ ஆரம்ப நிலை ஒரு அரசு வேலை கிடைச்சிருச்சு இவருக்கு, ஒரு ஆரம்ப நிலையில் இப்போ போயிருக்கார். அடுத்தடுத்த வேலையில் குறுகிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி பெறுவார். அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திரத்தன்மையாக நீடிக்கக்கூடிய அளவுக்கு அரசு வேலை இருப்பார். இடமாற்றங்கள் வரும். அரசு வேலைங்கிறது குறிப்பிட்ட இடங்கள் மாறுறது வர்றது அது ஒரு பக்கம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், எனக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லை. அந்த வகையில் இவருக்கு அரசு வேலை வந்து ஒரு சிறப்பான அமைப்பை கொடுத்துருக்கு. ஜாதகத்தில் இருந்தது, அதற்குரிய திசையும் வந்தது, இவருக்கு நடந்தது. இதை நாம் தெளிவாக அவர் குறிப்பிட்டிருந்தோம். சில பிரச்சனை இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும், கிடைத்திருக்கு, மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்களுடைய விவரங்களை நாம் வெளியிடுவதில்லை. குறிப்பாக அவருடைய இந்த ஜாதகருடைய பெயரையும் நாம் குறிப்பிடவில்லை, அவருடைய ஊரையும் குறிப்பிடவில்லை, அவருடைய தனிப்பட்ட எந்த விஷயங்களும் நமக்கு பார்க்கல. அவருக்கு அரசு வேலை கூட கிடைக்கும், இந்த நிகழ்வு நடக்கும் கிடைக்கும்னு சொன்னால் அது கிடைச்சிது. அவருடைய அனுமதியோடு தான் அதை பதிவு பண்ணியிருக்கோம். அதனால் ஜாதகம் பார்க்க விரும்பக்கூடிய நபர்கள் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அனுமதியோடு தான் உங்களுடைய ஜாதகத்துடைய பலன்களை நாம் வெளியிடுவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நம்ம தொடர்ந்து இதே போல் ஜாதக பலன்கள் சொல்லி நடந்தவைகளை தொடர்ந்து ஜாதகங்களை வெளியிடுவோம். அது பலருக்கும் பல பயனுள்ளதாகவும் தெளிவை தரக்கூடியதாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.